இன்னைக்கு கரூர் சம்பவம் அந்த நிகழ்ச்சியை வந்து ஏற்பாடு செய்ய சொன்னது நடிகர் விஜய். அந்த நிகழ்ச்சியை வந்து அவங்க எல்லா பணிகளும் மேற்கொள்ள சொன்னது புஸ்ஸி ஆனந்தர் பொதுச் செயலாளர். அந்த நிகழ்ச்சியை எல்லாம் பக்காவா அரேஞ்ச்மெண்ட் பண்ணது அந்த கரூருடைய மாவட்ட செயலாளர். இன்னைக்கு சட்டம் வந்து அந்த மாவட்ட செயலாளர் மீது வழக்கு பதிவு செஞ்சு அவர் சிறையில் இருக்கிறார், தண்டனை அனுபவிக்கிறாரு. புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் செய்ய சொன்னாரு, இன்னைக்கு அவர் மேல வழக்கு போட்டுக்கிறாங்க, அவர் தலைமறைவா இருக்கிறாரு. நடிகர் விஜய் மீது நடவடிக்கை எடுப்பாங்க, கண்டிப்பா அவர் மீதும் சட்ட ரீதியா நடவடிக்கை எடுப்பாங்க. ஸோ இந்த அரேஞ்ச்மெண்ட் பண்ணவங்க அந்த அந்த மரணத்துக்கு காரணமானவங்க மீதெல்லாம் வந்து சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஆனா அந்த மரணத்தை அந்த இடத்துல அந்த சம்பவம் பண்ணவர்கள் மீது யார் நடவடிக்கை எடுப்பாங்க? அந்த சம்பவம் பண்ணவங்க யாரு? அந்த குழந்தைய நசுக்கி சாகடிச்சது யாரு? அங்க இருக்கக்கூடிய பெண்களை மிதிச்சு சாகடிச்சது யாரு? அங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை மிதிச்சு அவங்கள வந்து மூச்சு விட விடாம திணற சாகடிச்சது யாரு? தமிழக வெற்றி கழகத்துடைய நடிகர் விஜய் அவர்களுடைய முட்டாள் ரசிகர்கள். அந்த ரசிகர்கள் மீது யார் நடவடிக்கை எடுப்பாங்க? தமிழ்நாடு அரசு எடுக்குமா? எடுக்க மாட்டாங்க. நீதிமன்றம் எடுக்குமா? எடுக்க மாட்டாங்க. அப்ப வேற யார் எடுப்பாங்க அவங்க மீது நடவடிக்கை? அவங்களுக்கு தண்டனை யார் கொடுப்பாங்க? தமிழ்நாடு மக்கள் தான் கொடுக்கணும். தமிழ்நாடு மக்கள் எதன் வழியில நீங்க அவங்களுக்கு தண்டனை கொடுப்பீங்க? நான் சொல்றேன் பாருங்க, நடிகர் விஜயுடைய ரசிகரா யார் இருக்கானோ அவனுக்கு தமிழ்நாட்டில் உள்ள தாய்மார்களும் தந்தைமார்களும் பொண்ணை கொடுக்காதீங்க. நடிகர் விஜய்க்கு ரசிகரா இருக்கிறவனை எந்த பொண்ணும் தமிழ்நாட்டுல அவனை காதலிக்காதீங்க, கல்யாணம் பண்ணாதீங்க. நடிகர் விஜயோடைய ரசிகையா எந்த பொண்ணு இருக்கிறாளோ அந்த பொண்ணை எந்த ஆண் மகனோ நல்ல ஆண் மகனோ காதலிக்காதீங்க, திருமணம் செஞ்சுக்காதீங்க, மாப்பிள்ளையும் கொடுக்காதீங்க. இதுதான் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய, பொதுமக்கள் கொடுக்க வேண்டிய தண்டனை. அப்படியும் நீங்க இதை மீறி நீங்க செஞ்சீங்கன்னா, இப்ப சமூக வலைதளத்துல சில பொம்பளை லேடிஸ்ங்கெல்லாம் பேசிச்சுங்க பாருங்க, எனக்கு திருமணம் ஆயிடுச்சு, ஆனா நான் 26 வருஷமா நடிகர் விஜயை வந்து நான் காதலிக்கிறேன், ஆனா எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, என் கணவர் கூட தான் வாழறேன், எனக்கு குழந்தை குட்டிங்க இருக்குது, எனக்கு என் கணவரை விட எனக்கு நடிகர் விஜயை தான் நான் விரும்புறேன், என் கணவரை விட நான் நடிகர் விஜய் தான் எனக்கு பிடிக்கும்னு தற்கூரிங்கெல்லாம் பேசுதுங்க பாருங்க. அந்த பொம்பளைங்க மாதிரி உங்களுக்கும் அந்த நிலைமை ஏற்படும். இது தமிழ்நாட்டோடைய கலாச்சார பண்பாடுக்கு சீரழிக்கிறதுக்கான காரணம். அதனால நடிகர் விஜய் அவர் ரசிகர்களுக்கு, அந்த சம்பவத்துக்கு காரணமானவர்களுக்கு இந்த தண்டனையை கொடுங்க. இனி நடிகர் விஜய்க்கு ரசிகரா இருக்கிற எந்த ஆண்களுக்கும் எந்த ரசிகைக்கும் எந்த பெண்களும் யாரும் லவ் பண்ணாதீங்க, கல்யாணம் பண்ணாதீங்க. அப்படி பண்ணீங்கன்னா நடிகர் விஜய் பாத்தீங்களா, நடிகர் விஜய் போல அவன் ரசிகர் வந்து ஹேர் கட் பண்ணுவான், நடிகர் விஜய் போல ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் பண்ணுவான், நடிகர் விஜய் போல டம் அடிப்பான், நடிகர் விஜய் போல சரக்கு அடிப்பான், நடிகர் விஜய் போல தாய் தாப்பனை விட்டு போயிடுவான், நடிகர் விஜய் போல கட்டின பொண்டாட்டியும் புள்ளிய விட்டுட்டு ஃபிளைட்ல த்ரிஷா கூட பறப்பான். அது போல அவன் அவன் யாருன்னா லவ் பண்ண பொண்ணு கூட பறப்பான். அப்ப நிர்கதியா நிக்கிறது யாரு? உங்க குழந்தைங்க தான். அதனால இந்த தண்டனையை நடிகர் விஜயோடைய ரசிகர்களுக்கும் ரசிகைகளுக்கும் கொடுங்க.
ரெண்டாவதா, இன்னைக்கு மத்திய அரசாங்கம் வந்து பார்லிமெண்ட்ல இருந்து ஒரு விசாரணை குழுவை வந்து தமிழ்நாட்டுக்கு அனுப்புனீங்க. அந்த விசாரணை குழுவுல ஹேமா மாலினின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா வந்தாங்க. ஹேமா மாலினி யாருன்னு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு யாருக்குன்னா தெரியுமா? இல்ல அந்த அம்மா பேசுற மொழி எங்களுக்கு புரியுமா? இல்ல நாங்க பேசுற மொழி அந்த அம்மா ஹேமா மாலினிக்கு புரியுமா? எங்க மொழியே புரியாத ஹேமா மாலினி அந்த அம்மாவுக்கு எங்களுடைய மக்களுடைய வலியும் வேதனையும் எப்படி புரியும்? ஏன் தமிழ்நாட்டுல பாஜகவை சேர்ந்த பார்லிமெண்ட் மெம்பர்ஸ் யாரும் தமிழ் தெரிஞ்சவங்க யாரும் இல்லையா? ஏன் அந்த குழுல யாரும் ஏன் நம்ம பழம்பெரும் நடிகைகள்லாம் கூட இருக்காங்க. நம்ம சவுகார் ஜானகி அம்மா, சரோஜா தேவி அம்மா அவங்க கூட இறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம KR Vijay அம்மா, இவங்க போல இவங்க கூட நடிச்ச அந்த அந்த ஏஜ்ல இருக்க கூட யாராவது தமிழ் தெரிஞ்சவங்களை அனுப்பிச்சிருந்தா கூட அந்த மக்களுடைய வலியும் வேதனையும் என்னன்னு அவங்க பேசியிருப்பாங்க. மொழியே தெரியாதவங்க நீங்க வந்து இன்னைக்கு விசாரணைக்குள்ள அனுப்பியிருக்கிறீங்க. என்ன இருந்தாலும் பாஜக கட்சி நீங்க என்னதான் நீங்க உடம்புல நல்லெண்ணெய் ஊத்தி கல்லெண்ணெய் ஊத்தி உடம்பு முழுக்க தேய்ச்சி நீங்க மண்ணுல உருண்டீங்கன்னா கூட எங்க தமிழ்நாட்டு மண்ணு உங்க உடம்புல ஒட்டாது. எங்க மண்ணே உங்க உடம்புல ஒட்டாதப்ப என் மக்கள் எப்படி உங்க உடம்புல ஒட்டுவாங்க? உங்க பேச்சை கேட்டு எப்படி உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க? மூணாவதா ஒரு அம்மா நிர்மலா சீதாராமன். அந்த அம்மா பார்லிமெண்ட்ல சில ஆண்டுல சில மாதங்களுக்கு போன வருஷம் நினைக்கிறேன், பார்லிமெண்ட்ல வந்து ஒரு விவாதம், ஒரு கேள்வி எழுப்புறாங்க. வெங்காயம் விலை உயர்ந்து இருக்குது, வெங்காயம் விலை சம்பந்தமா நீங்க என்ன நடவடிக்கை எடுத்துக்கன்னு கேக்குறாங்க. அந்த அம்மா சொல்லுது, வெங்காயம் எல்லாம் நான் சாப்பிட்றது இல்ல, வெங்காயம் வெள்ளை பூண்டு எல்லாம் நான் சாப்பிட்றது இல்ல அப்படின்றாங்க. அப்ப அவ்வளவு நக்கலா பதில் சொல்ற நிர்மலா சீதாராமன், இங்க கரூர்ல நடந்த அந்த உயிரிழந்த அந்த குடும்பம் எல்லாமே எங்க சொந்த பந்தம், எல்லாம் எங்க ஆளுங்க, நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க? கரூர் சம்பவத்தை பாக்கிறதுக்கு நிர்மலா சீதாராமன் இங்க என்ன வேலை? நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க? ஏன்னா அவங்க இறந்தவங்க யாருமே பிராமணர் இல்லையே, அப்ப உங்களுக்கு என்ன இங்க வேலை? இது நான் கேட்கல, தமிழ்நாட்டு மக்கள் கேட்கறாங்க, என்ன கேட்க சொன்னாங்க, நான் கேட்கறேன். 2015 ஒரு பிரபலமான சேட்டலைட் தொலைக்காட்சி வந்து மக்கள் மத்தியில வந்து சில கருத்து கணிப்பெல்லாம் எடுத்தாங்க. அந்த கருத்து கணிப்புல பாத்தீங்கன்னா சிறப்பாக செயல்படும் தமிழக பெண் அரசியல்வாதிகள்லாம் யாருன்னு எப்பனா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, தயவு செய்து கொஞ்சம் ஜூம் பண்ணி நாட்டு மக்களுக்கு காமிங்க. இந்த லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா எங்கேயாவது சிறப்பாக செயல்படும் பெண் அரசியல்வாதிகள்ன்ற இந்த இதுல இந்த லிஸ்ட்ல எங்கேயாவது நிர்மலா சீதாராமன் பெயர் இருக்கா? வாய்ப்பு இல்ல, இருக்காது. இந்த அவங்க நேமே கிடையாது இதுல. ஆனா அந்த அம்மாவை நியமன உறுப்பினரா ஆக்கி அவங்களுக்கு சென்ட்ரல்ல இன்னைக்கு வந்து பினான்ஸ் மினிஸ்டர் குடுத்துருக்கிறீங்க. அவங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? பிராமணர் என்ற ஒரே தகுதி தான் இருக்குது. ஏன் இந்த லிஸ்ட்ல வந்து உங்க பாஜகவை சேர்ந்த தகுதி உள்ள மக்களோட ஆதரவு உள்ள எவ்வளவு பெண்கள் இருக்காங்க?
வானதி சீனிவாசன் அக்கா இருக்கிறாங்க, தமிழிசை சவுந்தரராஜன் இருக்காங்க, அதுல நானும் இருக்கேன். எனக்கு வாய்ப்பு தர மாட்டாங்க, ஏன்னா நான் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவ, அதனால எங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. எங்களுக்கெல்லாம் இல்லைனால வாய்ப்பு இருக்கிற பெண்களுக்கு ஏன் கொடுக்கல நீங்க? அப்ப உங்களுக்கு இந்த விஷயத்தை தான் முன்னோர்கள், என் பாட்டன் பூட்டன் பெரியார் போன்றவர்கள்லாம் எதிர்த்து இந்த மூலம் வந்து கல்வியில, பொருளாதாரத்துல, அரசியல் அதிகாரத்துல சமநிலை வரணும்னு சொல்லி தான் அவங்க போராடினாங்க. அவங்களுடைய வழித்தோன்றல் தான் நாங்களும் இன்னைக்கு போராடிட்டு இருக்கோம். அதனாலதான் தமிழ்நாட்டுல பாஜக கால் ஊன்றதை நாங்க தடுக்கிறோம், அவங்கள எதிர்க்கிறோம், வேற இருக்கணும்னு நினைக்கிறோம். இன்னைக்கு கரூர்ல உயிரிழந்த அந்த 41 தமிழர்கள் உறவுகளுடைய அந்த நீதிக்கு தமிழ்நாடு அரசு முழுக்க முழுக்க நியாயமா நேர்மையா நடவடிக்கை எடுத்து சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்யணும். இது தமிழ்நாட்டு மக்களுடைய கோரிக்கை. எமது தமிழர் முன்னேற்றப்படை சார்பாகவும் தமிழ்நாடு அரசுக்கு நாங்கள் கோரிக்கை விடுக்கிறோம். அதனால இன்னைக்கு புகார் கொடுத்துருக்குறோம். அந்த புகார்ல அந்த விசாரணை குழு எல்லாமே தடைப்படாம இருக்கணும் அப்படின்னா அந்த வதந்தி பரப்பவர்களை உடனடியாக கைது செய்து தேசிய பாதுகாப்பு சட்டத்துல அவங்கள சிறையில் அடைக்கணும்னு நாங்கள் வேண்டுகோள் விடுக்கிறோம். சம்பவம் உங்களால நடந்துச்சு, ஒரு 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 பிளான் இல்லை, ஒரு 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 கூட்டம் நடக்குது அப்படின்னா காவல்துறை வந்து ஒவ்வொரு கூட்டத்துக்கும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு ஒரு விதமான பாதுகாப்பு கொடுப்பாங்க. ஒரு பொதுக்கூட்டத்துக்கு ஒரு விதமான பாதுகாப்பு கொடுப்பாங்க, ஒரு மாநாடுனா ஒரு பாதுகாப்பு, ஒரு கலை நிகழ்ச்சி, ஒரு திருமண நிகழ்ச்சினா கொடுப்பாங்க. ஒரு அரசியல் கட்சிக்கு எப்படி கொடுப்பாங்கன்னா, ஒரு அரசியல் கட்சி நடத்துற ஒரு பொதுக்கூட்டமோ ஒரு தெருமுனை பிரச்சாரம் எதுவா இருந்தாலும் அங்க இருக்கக்கூடிய ஒரு 10 லட்சம் பேர் வராங்கன்னா நிகரா போலீஸ் போவாது. ஏன்னா அந்த தொண்டருக்கும் போலீஸ்க்கும் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது, பிரச்சனையாகும். அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, உன்னுடைய கட்சி சார்ந்து நீங்க வந்து மீட்டிங் அரேஞ்ச் பண்றீங்கன்னா நீங்க என்ன பண்ணீங்க? சரி, ஒரு 10,000 பெண்கள் 10,000 ரசிகர்கள் வராங்கன்னா பெண்கள் எவ்வளவு பேர் வராங்க, இளைஞர்கள் எவ்வளவு பேர் வராங்க, குழந்தைகளும் தாய்மார்களும் எவ்வளவு பேர், ஒரு ரோப் போட்டு அவங்கள அரேஞ்ச் பண்ணீங்களா? யாராவது அவங்களுக்கு தண்ணீர் வழங்குனீங்களா? அவங்களுக்கு ஏதாவது ஸ்நாக் எதனா கொடுத்து அவங்கள வந்து ஒருங்கிணை. சரி, அப்படியே டைமிங்க்கு வரல, உங்களுக்கு 11:30 மணிக்கு டைம் கொடுக்குறாங்க, நீ சாவகாசமா உனக்கு வந்து நீ போட்ட போதெல்லாம் தெளிஞ்ச உடனே நீ வந்து எத்தனை மணிக்கு 7:40 8 மணிக்கு நீ ரீச் ஆகி உள்ள வர. நீ வரப்பவே வந்து க்ரௌடு காமிக்கணும், ஏதோ சிம்பத்தி கிரியேட் பண்ணணும், நீ கெத்து காமிக்கணும்னு வரப்பவே இளைஞரை கூட கூட்டிட்டு ஒரு 4000 பேர் 5000 பேரை வந்து அந்த கூட்டத்துல பிதுக்கின்னு வரீங்க உள்ள. வந்து அப்ப நீங்க வரதே லேட்டு. அப்ப நீ வந்த உடனே 2 நிமிஷம் பேசிட்டு இருக்கிறப்பவே அங்க மரணம் ஆகுது. அங்க உன்னுடைய டிவிக்கா தொண்டனே என்ன பண்றான்னா சொல்றான், இப்படி கழுத்து அறுத்து காமிக்கிறான், இங்க வந்து மரணம் அடைகிறாங்க, உடனடியே திரும்பி பாருங்க அப்படின்னு சொல்றான். அவர் திரும்பி பார்க்கல, பாட்டு பாடிக்கிட்டே அவர் ஜாலியா இருக்கிறாரு. அப்ப என்ன பண்றான் தொண்டன், கையில இருக்கிற தண்ணீர் பாட்டில் தூக்கி வீசுறான். ரெண்டாவது கையில இருக்கிற என்ன வெயிட்டான பொருளை தூக்கி வீசுறான். அவங்க கிட்ட வேற வெயிட்டான பொருள் எதுவுமே இல்ல, செருப்பு கட்டி தூக்கி வீசுறான். அது உன் தொண்டன் தானே வீசுறான். அதுக்கப்புறம் அவர் பாதுகாப்பு இருக்கக்கூடிய அந்த ஒரு ஹிந்தில சொல்றாரு, இங்க ஏதோ இன்சிடென்ட் நடக்குது, உடனடியா வந்து இதை ஸ்டாப் பண்ணணும்னா உடனே நீ வந்து அவங்கள கலைஞ்சு போக சொல்லல, அவங்க மேல ஏத்தி இறக்கிட்டு நீ முதல்ல எஸ்கேப் ஆகுற. அது எவ்வளவு ஒரு மனிதாபிமற்ற ஒரு மிருகம் கூட அப்படி செய்யாது.
தான் ஈன்ற குழந்தைய நாய்க்குட்டி எப்படி கவ்விக்கிட்டு போவோம் தெரியுங்களா? மிருகம் கூட அப்படி செய்த மனித இனத்திலேயே இருக்கக்கூடாத ஒரு மிருக ஜென்மம் நடிகர் விஜய். அப்ப யார் குற்றம் சொல்வாங்களா? குற்றம் தான் சொல்றாங்களே தவிர பொதுமக்கள் வதந்தியும் அவதூறையும் விஜய் மேல பரப்பல. ஆனா இன்னைக்கு நடிகர் விஜய் கட்சியை சேர்ந்தவங்க நிறைய பேர் இன்னைக்கு அவதூறும் வதந்தியை பரப்புறாங்க. இது மட்டும் இல்லாம யாராவது நம்மளால 41 உயிர் பலி கொடுத்துருக்குறாங்களே, ஒரு கட்சியில யாராவது ஒரு முக்கியமான பொறுப்பாளரோ ஒரு 5 உயிர் செத்தா கூட, எனக்கு தெரிஞ்சு நான் சிறு வயதுல இருந்து எவ்வளவு கட்சிகளை நான் பார்த்திருக்கிறேன், அரை கம்பத்துலதான் கொடியை பறக்க விடுவாங்க. நான் அன்னைக்கு இன்சிடென்ட் நடந்த மறுநாள் நான் விஜிலன்ஸ் ஆஃபீஸ்க்கு நான் போறேன். அன்னைக்கு நான் போறப்ப எல்லா வழி இப்ப வர எல்லா வழியிலையும் கூட பாத்தீங்களா அரை கம்பத்துல எந்த ஒரு தமிழக வெற்றி கழக கொடியும் பறக்கல. அவங்க 3 நாள் துக்கத்தை அனுசரிச்சு அதை அறிக்கை வெளியிட்டாங்களா? அறிக்கை வெளியிடல. மாறா என்ன பண்ணாங்க, விஜயதசமி அன்னைக்கு ஆயுத பூஜை அன்னைக்கு எந்த வாகனம் என் மக்களை வந்து காவு வாங்குச்சோ அந்த வாகனத்துக்கு நீங்க பட்டை அடிச்சு மஞ்சள் பூசி மாலை போட்டு நீங்க வந்து கொண்டாடுறீங்க. என்ன இது குணாதிசயம்? இது என்ன மனித நேயம் இது?